ஓம் ஞான முத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, அதாவது மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சூரிய பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து ராசி மற்றும் லக்கணத்திற்கு எந்த இடத்தில் இருந்தால் நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு வந்து எந்த மாதிரி நீங்கள் அபிஷேகம் செய்யணும், அப்படி செய்யும்போது வந்து சூரிய வழிபாட்டில் வந்து அந்த சூரியனோட ஆதிக்கம் உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசியும் சிம்ம ராசியும் விட்டு போய் விட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லி ரேவதி மகாலிங்கம் அப்படிங்கிற நண்பர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சில விஷயங்களை மறக்கிறது தான், அதை வந்து கரெக்டாக நீங்கள் ஞாபகப்படுத்தி சொல்கிறீங்கல்ல, அதுக்காக இந்த நன்றி. அப்போ ஏதாவது தவறு இருந்தாலும் கண்டிப்பாக சுட்டி காட்டுங்க, சரிங்களா? தவறு இருந்தால் திருத்திக்கலாம்ல. ஏன்னா நான் கடவுள் கிடையாது, எனக்கும் அந்த இறைவன் கொடுக்குற சில விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் சிறு சிறு தவறுகள் இருந்தால் நீங்கள் சொன்னாலும் அதை நான் அதை வந்து கண்டிப்பாக மாற்றிக்கொள்வேன். சரி, இப்போ வந்து விட்டு போன இந்த ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா கடக ராசியும் சிம்ம ராசியும் விட்டு போயிருக்கு. அப்போ அந்த கடக ராசியில் வந்து சூரிய பகவான் இருந்தால் நீங்கள் வந்து எப்படி அந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும்? சரி, கடக ராசியில் சூரிய பகவான் இருந்தால் நம்ம எந்த கோவிலில் முதல்ல வழங்கணும்னு தெரியும்ல? கட ஆற்றோரமாக இருக்கிற கடற்கரைக்கெல்லாம் போக வேண்டாம், ஆத்தோரமாக இருக்கிற சிவ ஆலயங்களில் போய் நீங்கள் வந்து மறக்காமல் நீரினால் பன்னீர்னால் இளநீர்னால் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா அது காலதேவனுக்கு நாலாவது ராசி, அது நீர்நிலை குறிக்கிற ராசி. அடுத்து ஆடை துணிமணிகளை குறிக்கிற ராசி அந்த ராசி தான். அப்போது நீங்கள் வந்து எந்த சிவன் கோயில் அபிஷேகம் செஞ்சாலும் சரி, செஞ்சுட்டு அப்படியே பட்டெடுத்து கட்டி சிவனை வழிபாடு செய்தால் உங்களுக்கு வந்து அந்த கடகத்தில் இருக்கும் சூரிய பகவான் வந்து யோகத்தை கொடுப்பார். அப்போது நீங்கள் சூரிய வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எப்போவுமே வந்து சூரிய வழிபாடு செய்கிறது தான் மிக மிக சிறப்பு. ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது அட்சய பாத்திரம். அட்சய பாத்திரத்தை பாத்திரத்தில் வந்து அவர் அல்ல அல்ல குறையாமல் கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வழிபாடு வந்து கரெக்டாக இருக்கணும். அவ்வளோதான். கரெக்டாக இருந்துன்னா கண்டிப்பாக அள்ளி கொடுப்பார். அப்போ கடகத்தில் இருக்கிற சூரியனுக்கு நீங்கள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சூரியனை நோக்கி நீங்கள் வழிபாடு செய்யும் போது சிவனை நோக்கி வழிபாடு செய்யலாம். ஏன்னா சூரியன் வேற சிவன் வேற அல்ல. அப்போ சிவனுக்கு வந்து நீங்கள் தேன் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். அன்னாபிஷேகம் செய்யலாம். திவ அந்த அந்த ஆற்றோரமாக இருக்கிற அந்த சிவன் கோவிலில் வந்து அன்னாபிஷேகம் செய்வது, தேன் அபிஷேகம் செய்வது, வில்வை இலை மறக்காமல் நீங்கள் வச்சு தேன் ச தேனும் அந்த தேனும் வில்வையிலையும் கலந்து நீங்கள் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து அந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசி வந்து காலத்துக்கு நாலாவது ராசியாக வருது. அப்போ வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். உங்கள் ராசி லக்கணத்திற்கு அவர் யோகாதிபதியாக இருந்தால் மிக மிக சிறப்பாக அள்ளி கொடுப்பார். பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஏதோ கொஞ்சம் ஆறு சம்பந்தப்பட்டு இருந்தாச்சுன்னா அந்த கெடுபலங்களை குறைத்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதில் இருக்கிற நல்ல பலனையும், எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதில் இருக்கிற திடீர் பொருளாதார உயர்வையும் கடகராசி மூலமாக அவங்க கண்டிப்பாக அள்ளி கொடுப்பார்.
இது கடகத்தில் இருக்க அன்பர்களுக்கு வந்து மறக்காமல் செய்ய வேண்டியது. சரிங்களா? அடுத்து வந்து சிம்ம ராசியில வந்து சூரிய பகவான் இருக்கிறார். சிம்ம ராசியில் சூரியன் இருந்தாலே உங்களுக்கு வந்து ஆட்சி, அதிகாரம், அந்த தோரணைன்னு சொல்லுவாங்களா, அந்த பவர், இதெல்லாம் நமக்கு சிறப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்க அந்த ஒரு அந்த எண்ணங்கள் இருக்கும், கிடைக்கவும் செய்யும். ஏன்னா அது அதிகாரத்தை குறிக்கிற ராசி. அப்போ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து முதல்ல வந்து உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிடணும். அதான் ஃபஸ்ட்டு. குலதெய்வம் கோயிலில் சாமி கும்பிட்றது தான் சிறப்பு. குலதெய்வம் கோயிலில் வந்து ஒரு அணையா விளக்கு நீங்கள் நீங்கள் வந்து ஏற்றி வச்சுட்டு வரலாம். அந்த மாதிரி தீபங்களை வாங்கி அந்த விளக்கு வாங்கி கொடுத்து எண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு வரலாம். ஒரு விளக்கு வாங்கி கொடுத்துட்டு ஒரு எண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு வந்தால் வேலை முடிஞ்சு. வருஷம் ஃபுல்லாக அந்த எண்ணெய் உங்கள் எண்ணெய் ஊற்றும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அணையா விளக்கு நீங்களே அந்த கோவிலை போடக்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது சிம்ம ராசி சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சக்ஸஸாக வரும். ஏன்னா சிம்ம ராசி காலதேவனுக்கு ஐந்தாவது ராசி. அது வந்து ஒரு அதிசயத்தை குறிக்கிற ராசி, குழந்தை குறிக்கிற ராசி, பவர்ஃபுல்லான ராசி. சிம்ம ராசி ஒருத்தருக்கு வந்து கெட்டு போகாமல் இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க, எந்த விஷயத்தையும் ஜெயிச்சிருவாங்க. தோல்வி என்பது அவருக்கு இருக்காது. அதனால தான் மேசம், சிம்மம், தனுசு இந்த மூணு ராசிலையும் வந்து நல்ல கிரகங்கள் இருக்குது அப்படின்னாலே இவங்க ஜாதகத்தை பார்க்க வேண்டிய வேலையே இல்லை. எந்த காலத்திலையும் சரி இவங்க ஆயுள் முடியறதுக்குள்ள வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகாமல் இவங்க இவங்க ஆயுள் முடியாது. அந்த அளவுக்கு அந்த மூணு வந்து காலதேவனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது சூப்பராக வேலை செய்யும் ஆண் ராசிகள். சரிங்களா? அப்போது இந்த சிம்ம ராசியில் வந்து சூரிய பகவான் இருக்கிறாரு. அந்த சூரியனை வந்து நம்ம எப்படி வழிபடுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து கோவிலுக்கு வந்து நீங்கள் வந்து விளக்கு வாங்கி போடணும். சரி, விளக்கு வாங்கி போடக்கூட அவ்வளோ விளக்கு வாங்கி போட்டு எண்ணெய் வாங்கி கொடுக்கணும்னா ஒரு நாலஞ்சு ரூபா வரும்ல, கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்னாச்சுன்னா மறக்காமல் நீங்கள் எந்த ஒரு சிவன் கோயிலில் சாமி கும்பிட்டாலும் சரி, சாமி கும்பிடும்போது மறக்காமல் வந்து பவர் லைட் இருக்குல்ல, டியூப் லைட் பல்பு, இது போன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் மறக்காமல் வாங்கி போட்டுருங்க. அது வாங்கி போட்டாலும் விளக்கு போடக்குண்டான பலன். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறத வந்து பவர், மின்சாரம்னு சொல்கிறோம்ல, அது சூரிய பகவான் சம்மந்தப்பட்டதான், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக் பவர், சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ அதில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல சூரியனால் கிடைக்க வேண்டிய கிடை கிடைக்க வேண்டிய நல்ல வலுவான விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து அந்த ராசியை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து ஒரு மலங்காட்டை குறிக்கிற ராசி மாதிரி வரும். அதாவது சிவன் இருக்கிற இடமே பார்த்தீங்கன்னா அது திருவண்ணாமலை குறிக்க திருவண்ணாமலை குறிக்கிற இடம். அப்போது மலை மேல் இருக்கிற சிவன் ஆலயத்துக்கு நீங்கள் போவதும் திருவண்ணாமலைக்கு வருஷத்தில் ஒரு தடவை போய் சாமி கும்பிட்டீங்கனாலே வாழ்க்கை ஜெயிச்சிடலாம். சிம்ம ராசியில் வந்து சூரிய பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் போய் திருவண்ணாமலையில் வந்து கிரிவலம் செய்ய வந்து சி திருவண்ணாமலை சிவனை வந்து தரிசனம் செய்து விட்டு அங்கே இருக்கும் குருமார்களை தரிசனம் பண்ணாலே வாழ்க்கையில் வந்து நீங்கள் எல்லா விஷயத்திலையும் வந்து சக்ஸஸாக வந்துக்கிட்டே இருக்கலாம். எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. சூரியனால் கிடைக்க வேண்டிய அனைத்து வித சுகபோகமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் மறக்காமல் நீங்கள் வந்து அந்த கோவிலில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். போகணும் சும்மா சாமி கும்பிட்டா வந்தீங்கன்னா அது பலன் கிடையவே கிடையாது. ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது ஒளி. அங்கே வந்து நீங்கள் ஒளியை ஏற்றி வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா சிம்ம ராசி இயங்க ஆரம்பிக்கும். சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் இயங்க ஆரம்பிப்பார். சூரிய பகவான் இயங்கும் போது அந்த அந்த சூ சிம்ம ராசி தன்மையான அனைத்து வித வித அனைத்து விதமான லாபங்களும் உங்களுக்கு தேடி வரும். அப்போ நீங்கள் வந்து காலையிலே முதல்ல வந்து மறக்காமல் சொல்கிறேன், காலையிலே தூங்கி எழுந்தவுடன் முதல்ல சூரியனை பார்த்து நமஸ்காரம் செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு சிறப்பு. கடகராசிக்காரங்க தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணாலே அவங்களுக்கு வருமானம் நல்லாயிருக்கும், குடும்பம் நல்லாயிருக்கும், வாக்கு நாணயம் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் சண்டை சொல்லாமல் இருக்கலாம். சிம்ம ராசிக்காரங்க சூரிய நமஸ்காரம் செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
ஏன்னா சுவர் இருந்தால் சித்திரம் வரைய முடியும். நம்ம உடம்பும் தேக ஆரோக்கியமும் எலும்பு இதெல்லாம் சொல்கிறோம்னா இதெல்லாம் வலுவாகும் சூரியனால் கிடைக்க வேண்டிய விஷயங்கள். அடுத்து வந்து கௌரவம் அந்தஸ்துன்னு சொல்கிறோம்ல, அது சூரியனால் வரக்கூடியது தான். இந்த வெள்ளச்சட்டை போடுறோம், வெள்ளச்சட்டை போட்டுட்டு அப்படி மினு மினுக்க அலையிறது எல்லாமே வந்து சூரியன் ஆதிக்கத்துக்குள்ளே வர்றது. அப்போது நீங்கள் வந்து சிம்ம ராசியை வலுப்படுத்தணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து உங்கள் அப்பா கால் வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க, அதுவே சிறப்பு. ஏன்னா அவர் தான் சூரியன் தான் தந்தைக்காரகன். கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அம்மா கால் வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. சரி, கடகராசியும் சிம்ம ராசியும் சேர்ந்து இயக்கணும், அந்த ரெண்டு ராசியும் எனக்கு யோகமாக வருது, அப்பா அம்மாவை ரெண்டும் ஒன்றா விட்டு அப்படியே காலில் விழுந்து சாஷ்டாசங்கமாக விழுந்து அவங்க காலில் விழுந்து நீங்கள் மாதத்தில் ஒரு தடவை இல்லை வாரத்தில் ஒரு தடவை இல்லை தினமும் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கி பாருங்கள். வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு கஷ்டம் என்பது ஒரு நாளும் இருக்காது. சிம்ம ராசியும் கடகராசியும் ஒரு சேர்ந்து நீங்கள் இயக்கி இயக்கினீங்க அப்படின்னாச்சுன்னா சிம்ம ராசி காலதேவனுக்கு அஞ்சு, தனது கடகராசி காலதேவனுக்கு நாலு, நாலு அஞ்சு சம்மந்தப்படும். அப்போ நல்ல சுகபோகமான வாழ்க்கையும் நல்ல அதிர்ஷ்டமான குழந்தையும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இதே இதில் வந்து இந்த இரண்டு கோயிலுமே வந்து கடிகாரம் இல்லையா, ஒரு கடிகாரத்தை வாங்கி போட்டு வந்துடுங்க. கடிகாரம் அப்படிங்கிறது சூரியன், காலம் நேரம்னு சொல்கிறோம்ல, என்ன ஆச்சப்பா இப்படி போயிட்டு இருக்கு, என்னமோ தெரியலங்க, நேரமே சரியில்லை, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, எதுக்கு யோசிக்கிறீங்க? நேரே போங்க, இஷ்டதெய்வம் குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு கடிகாரத்தை வாங்கி போட்டுவாங்க. அந்த நேரம் சரியாக ஓடும் பொழுது உங்கள் வாழ்க்கை சரியாக இருக்கும். அப்போது அங்கே ஓடுற கடிகாரங்கள் வந்து சரியாக ஓடுதான்னு நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சேன், ரெண்டு நிமிஷம் லேட்டாக வச்சேன்னு வைக்கக்கூடாது. சரியான டைமை காமிக்கணும். எப்போவுமே வந்து சரியான டைமை காமிச்சா மட்டும்தான் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது வந்து காலம் நேரம் தவறாமை அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது பத்து மணிக்கு வானா பத்து மணிக்கு போய் நிற்கணும், அதான் சக்ஸஸ். ஏன்னா சூரியன் வந்து காலை ஆறு மணி ஆறு மணிக்கு உதிச்சிருவார். இன்னைக்கு மேகமாக இருக்குது அப்படிங்கிறக்காக லேட்டாக வரலாம் வர முடியாது. அவர் மேகமாக இருந்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அவருடைய கடமை காலையில் ஆறு டு ஆறு பத்துக்குள்ளே அவர் உதிச்சு வெளியே வந்துக்கிட்டே இருப்பார். சாயங்காலம் நம்ம மறைகிறார், அவருடைய கடமை கரெக்டாக செய்வார். அதுபோல் நீங்கள் கடமையை கரெக்டாக செய்யும்போது கண்டிப்பாக சக்ஸஸாக இருக்கும். அப்போது எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி, துல்லியமாக இத்தனை மணிக்கு வரணும், அத்தனை மணிக்கு ஷார்ப்பாக போய் நில்லுங்க. அதே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய இது. அடுத்து வந்து ஏதாவது வந்து ஒரு கோவிலில் வந்து எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ப்ரா ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தாலும் உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த சிம்ம ராசி சூப்பராக வேலை செய்யும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக்கல் செலவு பண்ணுறாங்க, எலக்ட்ரிக்கல் பல்ப் வாங்கி போடணுன்னு இருக்குது, ஒயரிங் பண்ணணும், போய் பண்ணி கொடுங்க. வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு அந்த நிமிஷம் முதல் உங்கள் வாழ்க்கையும் ஜெ ஜெகஜோதியாக மாற ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரு இறைவனுடைய ஸ்தலத்தை நீங்கள் வந்து கருவறையை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வெளிச்சம் ஏற்றி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையின் தரம் உயரும், நீங்களும் உச்சத்தை நோக்கி அடையலாம். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது வந்து உச்சம், கௌரவம், சரிங்களா? அரசியலில் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கிறாங்கல்ல, நம்ம சிஎம் பிஎம் சொல்கிறோம்ல, இவங்களுக்கெல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் சூரியன் வலுவாக இருந்தால் தான் அங்கே இருப்பாங்க. அப்போ சூரியன் வலுவாக இருக்கிறவங்க கனெக்ட் பண்ணி பார்த்துருங்க, அவங்க அவங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் வேலை செய்வாங்க. அவங்களுக்கு இப்படி தான் கணக்கு வரும். சூரியன் எவ்வளோ வலுவுக்கு இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி. சூரியன் உச்சத்தில் சூப்பராக இருக்கிறாரு, நீங்கள் வந்து நாட்டை ஆள்றீங்க, அரசு ஆள்றீங்க, உங்களுக்கு கீழே வந்து மக்கள் இருக்கிறாங்க. இப்படி தான் சூரியன் வந்து வலுவாக இருந்தால் தான் உங்கள் வீட்டுக்குள்ளே முதல்ல உங்கள் குழந்தைகள், உங்கள் குடும்பத்தில் வந்து யாராவது சொன்னால் கேட்பாங்க. தம்பி இப்படி தப்பு பண்ணாடா அப்படின்னாச்சுன்னா சரிங்க அப்படின்னு கேட்பாங்க. சூரியன் வலு இல்லைன்னாச்சுன்னா நீ என்ன சொல்கிறது, நீ என்ன முதல்ல கரெக்டாக இருக்கியா அப்படின்னு திருப்பி கேட்குறாங்கல்ல. இவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து வலு இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த சூரிய பகவானை வந்து நீங்கள் வலுப்படுத்தும் போது என்னாங்கன்னா வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கௌரவம், அந்தஸ்து எல்லா விஷயமும் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு குறை குறைவில்லை குறைவில்லாத வாழ்க்கை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து விளக்கு போடுவதும், கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒரு விளக்கு வாங்கி வைங்க. விளக்கு வாங்கிக்க முடியல அப்படின்னா பவர் லைட் வாங்கி போட்டுருங்க. அல்லது சிவ ஆலயங்களில் வந்து தலைக்கு அந்த சிவன் சிலைக்கு நேர் மேலே ஒரு குண்டலை மாதிரி வச்சு அதில் நீர் ஊற்றி வைப்பாங்க. தண்ணி சொட்டு போட்டுகிட்டே இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு சிவனோட உச்சியில் சொட்டு போட்டே இருக்கும். இதையும் நீங்கள் வாங்கி வச்சாலும் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது கடகராசிக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து அந்த கோவிலில் வந்து விளக்கு மட்டுமே பிரதானமாக இருக்கணும். எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, சிம்மராசி வலுவாக இருக்கிறவங்க வந்து கோவிலுக்கு போய் விளக்கு போட்டு வந்து வந்துட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து அந்தந்த நிமிஷம் முதல் அந்தந்த நிமிஷம் முதல் உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது ஒளி. சூரிய ஒளி இல்லைன்னா அந்த உலகத்தில் எதுவுமே இல்லை, உலகமே முடிஞ்சு போச்சு. அந்த சூரியனை வந்து நீங்கள் ஒளியாக பாவித்து நீங்கள் வந்து நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி விளக்கேற்றினாலே உங்களுக்கு சிறப்பு. அதே சமயத்தில் வந்து சூரியன் வலுவாக இருக்க வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பல கிழக்கு கிழக்கு நோக்கி இருக்கிற ஜன்னலை வந்து எப்பவும் ஓப்பன் பண்ணி வைங்க. வீட்டை வந்து எப்பவுமே வெளிச்சம் வர்ற மாதிரி அமைச்சு வச்சிங்க. இருட்டாக வச்சிங்கனாலே சூரியனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக இல்லை என்று அர்த்தம். அப்போ மேற்படி நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக செஞ்சுட்டு வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சூரியனால் கிடைக்க வேண்டிய விஷயம் வந்து அனைத்தும் சகல ச சகல சௌபாகியத்தையும் ஈஸியாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ சிவ ஆலயங்களில் போய் நீங்கள் வழிபாடு செய்யும்போது வந்து நீங்கள் வந்து மிக சிறப்பாக நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக வாழ்க்கை நல்லா இருக்கும். சரி, ஒருவேளை இந்த இந்த கடகராசியும் இந்த சிம்ம ராசியும் சனி பகவான் வந்து ஏன்னா ராசிக்கு நேர் ஆப்போசிட் ராசியில் எங்கே இருந்தாலும் பார்க்குறாரு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கிற கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பழமையான சிவ ஆலயமாக இருக்கணும். அவ்வளோதான். புதுசாக கட்டின கோவிலுக்கு கும்பிடணும்னு அவசியம் இல்லை. பழமையான கோவில், பூஜை இல்லாமல் இருக்குது, ஒரு காட்டுக்கு ஒரு ஒரு ஆற்றுக்குள்ளே இருக்குது, ஆற்றுல தண்ணி வரும்போதெல்லாம் பூஜை போட மாட்டாங்க, தண்ணி போனாலும் பூஜை போட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கோவிலை தேர்ந்தெடுத்து நீங்கள் பூஜை போட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். சூரியனால் கிடைக்க வேண்டிய சுகபோகங்கள் மட்டுமல்லாது கௌரவங்கள் எல்லாமே உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? சரி, மறுபடியும் ஒரு நன்றி சொல்லிடுறேன். இந்த ரேவதி மகாலிங்கம் அந்த அன்பருக்கு வந்து மறுபடியும் ஒரு நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து மறந்து போனதை ஞாபகப்படுத்தினதே ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரிங்களா? சரி, இது போல் ஜோதிடம் சார்ந்த பரிகாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே என்னோடய சேனலில் நிறைய போட்டிருக்கேன். சேனல் நேம் உங்களுக்கு தெரியும். சரி, முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.